ட்ரெய்லரில் நிறைய இடங்கள்ல விஜய் சாரோட ரெஃபரன்சஸ் இருந்தது. கவின் சார் அண்ட் விஜய் சார் எடுத்த ஃபோட்டோஸ் மட்டும் இல்லாமல் அவரோட ஆரம்ப கால படத்துலேருந்து கடைசி படம் வரை நிறைய இடங்கள்ல பார்த்தோம் ட்ரெய்லரில். அஸ் அ ப்ரொடியூசராக உங்ககிட்ட வந்து நீங்கள் அந்த அவுட் பார்த்ததுக்கு அப்புறமா தான் அதை ஓகே சொல்லியிருப்பீங்கல்ல. ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்களா? உள்ள விஜய் சாரோட நிறைய ரெஃபரன்சஸ் இருந்தது.
நான் எதுக்கும் ஓகே, அது நான் அந்த லெவல் ஆஃப் ப்ரொடியூசர். அதனால தான் ஒரு மென்டோர் வெற்றிமாறன் வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ இந்த க்ரியேட்டிவ் இஷ்யூஸில் தான் mostly Kavin, Vikarnan and sir. Producer வேலை சொக்கு சாரும் நானும் பார்த்துருக்கோம். நான் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் ஆஃப் ஃபண்ட்ஸ் நான் கொடுத்துருக்கேன், ஃப்ரீயாக நடிச்சிருக்கேன். அதோட என் வேலை முடிஞ்சது, அவ்வளோதான்.
மேம், ஆண்ட்ரியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், அவங்களுடைய கேரக்டர் சூஸிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. ஏன் உமன் சென்ட்ரிக் ஃபிலிம் இன்னும் இண்டிவிஜுவலாக நீங்கள் ஒரு லீட் ரோல் எடுத்து பண்ணுற படங்கள் அதிகமாக அதில் கவனம் செலுத்தலையோன்னு தோணுது? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
புரியல, அந்த என்ன சொல்ல வந்தீங்க?
இல்லை, இப்போ ஒரு நயன்தாரா மாதிரியான ஒரு இண்டிவிஜுவலாக ஹீரோ, ஒரு ஹீரோவாக நீங்கள் நடிக்கிறதுக்கான படங்கள் அதிகமாக அதில் கவனம் செலுத்தலையோன்னு தோணுது.
நான் பண்ணாங்க, அது ரிலீஸ் ஆகலை. பிசாசு 2 பண்ணனே, ரிலீஸ் ஆகலை.
அதான் பிசாசு 2 மனுஷ.
மனுஷி ரிலீஸ் ஆகலை. அனல்மணி பண்ணிட்டு ஸ்ட்ரேட் ஓடிடி வந்துருச்சு. கண்டிப்பாக பெரிய வருத்தம், என் கெரியரில் பெரிய வருத்தம் அதுதான். அந்த ப்ரொடியூசர் கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும். ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகாத இதுக்கு தான் நான் ஒரு விதத்தில் I have become a producer. So எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது.
சரி, நீங்களே ஹீரோயின், நீங்களே வந்து ப்ரொடியூசருங்கும் போது ஒரு பில்டப்பான சீன் வைக்கலாம், ஒரு பெரிய ஒரு ஃபாரின்லாம் இது பண்ணலாம், உங்களை சுற்றி கதை இருக்க மாதிரி வைக்கலாம். ஏன் ஒரு கொஞ்சம் நெகட்டிவ் ஷேடு மாதிரி? இது காரணம் என்ன காரணம்?
ஏன்னா ப்ரொடியூசர் வந்து ப்ரொடியூசர் மாதிரி யோசிக்கணும், அவ்வளோதான். ப்ரொடியூசர் வந்து ஒரு ஆக்டர் மாதிரி யோசிச்சா அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த படம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி ஒரு budget, and I felt the story has good commercial potential. நான் மட்டும் இல்லை, கதை கேட்ட எல்லாரும் அதுதான் ஃபீல் பண்ணாங்க. So that's why.